வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் நியூஸ்லலாம் நிறையா பார்த்தோம். சில ஹோட்டல்கள்லாம் போய் ஃபுட் செக்கிங் பண்ணாங்க. அங்கே கெட்டுப்போன இறைச்சிகள் இருந்ததுன்னு சொன்னாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது அதே நேரத்தில் ஒரு வலைதள பதிவு அதையும் பார்க்கும்போது சரி, இதுக்கு ரெண்டுக்கும் கோ ரிலேஷன் இருக்கலாம், உங்களுக்கு சொல்லலாம். ஏன்னா நம்மளும் அதை தெரிஞ்சுக்கிறது புரிஞ்சுக்கிறது நல்லது என்று சொல்லி கொஞ்சம் அதை படித்து பார்த்தேன். அது என்னங்கிறத உங்களுக்கு சொல்லலை. கோழிக்கறி இன்னும் பார்க்குறோம் இல்லையா, கோழியில் இருக்கிற லெக் பீஸு, ப்ரெஸ்ட்டு, போன்லெஸ், ரெக்கை, அதாவது விங்ஸு, ஈரல், கல்லீரல் இதெல்லாம் எக்ஸ்போர்ட்டுக்கு போகுதாம். மீதம் இருக்கும் கூடு இருக்குல்ல, ஒரு அந்த எலும்பும் கொஞ்சம் கறியும், அதுதான் ஜனதா சிக்கன்னு சொல்கிறாங்க. இதை வந்து இந்த எக்ஸ்போர்ட் கம்பெனிகள்லாம், அதாவது முக்கியமான கறியெல்லாம் எடுத்த பிறகு மீதி இருக்கிற அந்த கூட்டை கிலோ 30-35 ரூபாய்க்கு டெலிவரி கொடுப்பாங்களாம் லோக்கலுக்கு. கம்பெனியில் இருக்கிற வரை கரெக்டான டெம்பரேச்சர், ஏன்னா அது எக்ஸ்போர்ட் போகிறதுனால பக்காவாக ஹைஜீனிக் டெம்பரேச்சர்லாம் மெயின்டைன் பண்ணி வச்சுருப்பாங்க. ஏன்னா அவங்க கரெக்டாக மெயின்டைன் பண்ணலைன்னா கம்பெனிக்கு அந்த குவாலிட்டியில் ஏதாவது பிரச்சனைனா எக்ஸ்போர்ட் ஆர்டரே கேன்சல் ஆகிடும். அதனால் பக்காவாக வச்சுருப்பாங்க. பர்ச்சேஸ் பண்ணுறவங்க குவாலிட்டி செக் பண்ணுவாங்க, ப்ரோட்டோக்கால் செக் பண்ணுவாங்க, எல்லாம் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த கம்பெனிலேருந்து அந்த லோக்கல் மார்க்கெட்டுக்கு டிரான்சிட் ஆகுது இல்லையா, அப்போ கூலிங் கண்டெய்னர்லாம் வச்சு தான் அனுப்புவாங்க. ஏன்னா ஒவ்வொரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு டீலர் பாயிண்ட்டுக்கு போய் இறக்கி வைக்கிறது கண்டெய்னரில் நல்லா மெயின்டைன் பண்ணி தான் அனுப்புவாங்க. டிரான்சிட்லாம் ஆல்மோஸ்ட் கரெக்டாக தான் இருக்கும். ஆனால் நம்ம ஊர் டிராஃபிக்கு, கிளைமேட்டு இதெல்லாம் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுறதுனால அது கொஞ்சம் குவாலிட்டி மாறி தான் வரும். அந்த மொதல் ஸ்டேஜ் ஆஃப் கண்டாமினேஷன் அந்த கறியில் எங்கே நடக்குதுன்னா டிரான்சிஸ்டில் நடக்குது. ஏன்னா சில இடத்துல பார்த்திங்கன்னா டோல்கேட்லேயே ரொம்ப நேரம் நிற்க வேண்டியிருக்கும். சில இடத்துல போலீஸ் செக்கிங்னு சொல்லி ரொம்ப நேரம் நிற்க வச்சுருப்பாங்க. சில இடத்துல ஆர்டிஓ செக்கிங்னு சொல்லி வண்டியோட டாக்குமெண்ட்லாம் செக் பண்ணுறதுக்கு நாள் கணக்கில் நிற்கும். சில நேரத்தில் டிரைவரே வண்டி ஓட்ட முடியலன்னு சொல்லி ஓரமாக நிறுத்திடுவாங்க. இந்த மாதிரி பல காரணங்களால் மொதல் அந்த கண்டாமினேஷன் அந்த சிக்கனுக்கு எங்கே நடக்குதுன்னா டிரான்சிஸ்டில் நடக்குது. டீலர் பாயிண்டில் இரண்டாவது ஸ்டேஜ் கண்டாமினேஷன் நடக்குது. நம்ம ஊரில் இருக்கிற பவர் ஃப்ளக்சுவேஷன், அடிக்கடி கரண்ட்டு கட் ஆகிறது, இந்த மாதிரி இருக்கும்போது இந்த மைனஸ் டிகிரியில் ஸ்டோர் பண்ண வேண்டிய இந்த janatha chicken நம்ம ப்ராக்டிக்கலாக கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், நம்மளோட கரண்ட் கட்லாம் எப்படி இருக்குதுன்னு. அது மூலியமாக கண்டாமினேஷன் ஆரம்பிக்குது. இது இல்லாமல் சில டீலருங்க சில நேரத்தில் கரண்ட்டை கட் பண்ணி கூட வைக்கிறாங்க. ஏன்னா பில்லு ரொம்ப அதிகமாகுதுன்னு சொல்லிட்டு ரெஃப்ரிஜிரேட்டர் ஃப்ரீசரோட இதை ஆஃப் பண்ணி வச்சுடுவாங்க. இப்படி ஒரு ரிட்டைலர் என்ன பண்ணும், கடைகளுக்கு கறி வெட்டுற இடத்துக்கு போகும். தனியார் பிராய்லர்கள் காம்ப்ளிமெண்ட்ரி சிக்கன் தர்றது. ரோட்டோர ஹோட்டல்கள் பரோட்டா வாங்கும்போது குருமாவிலேருந்து 2 பீஸ் சிக்கன் விழும்போது நம்மளுக்கு எவ்வளோ சந்தோஷம் வருது பாருங்கள். அந்த குருமாவில் 2 பீஸ் சிக்கன் இருக்குதுன்னா அது எல்லாம் இந்த janatha chicken தான்னு சொல்கிறாங்க. அதே போல் டாஸ்மார்க் பார்கள் இருக்கும் இடங்களில், அதை சுற்றி உள்ள இடங்களில் விற்கிற இந்த சில்லி சிக்கன் கடைகள், ஃபாஸ்ட் ஃபுட்டு கடைகள்ங்கிற கடைக்காரவங்கெல்லாம் இந்த ஜனதா சிக்கனை வாங்கி உபயோகப்படுத்துகிறாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த கறியை மாதக்கணக்கில் மைனஸ் டிகிரியில் மெயின்டைன் பண்ணுறதுக்காக அந்த ஃப்ரீசன் பண்ணி வைக்கிற, அதனால் அந்த கறி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அது எண்ணெயில் பொரித்து சாப்பிடும்போது எலும்புகள் இருக்கிறதே தெரியாது, நல்லா மொச மொசன்னு திங்கலாம். இது மாதிரி கண்டாமினேட்டடான சிக்கனில் சாப்பிடும்போது அப்போ தான் சில அன்டியூ நியூஸ்லாம் நம்ம பார்க்குறோம். அந்த சிக்கன் சாப்பிட்டோன்னே உடனே அவங்க வாந்தி எடுக்க ஆரம்பித்தாங்க அப்படின்லாம். இது எல்லாம் எங்கேருந்து ஆரம்பித்து எங்கே நடக்குதுன்னு பார்த்தா இப்படி கூட இருக்கலாங்கிற ஒரு சிந்தனை உங்களுக்கு வரணும். இதை எப்படி தவிர்க்கிறது ஏன்னா, மலிவாக விற்கும் எதையும் வாங்கக்கூடாது. ஸ்ட்ரீட் ஃபுட்டுன்னு சொல்லப்படுற திடீர் கடைகளில் வாங்கி திங்கிறது தவிர்க்கணும். கொஞ்சம் பர்மனெண்ட் கடைகள் விலை கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் அவங்க இந்த மாதிரி செஞ்சு அவங்களோட ரெப்புடேஷனை குறைச்சிக்க மாட்டாங்கங்கிறத நம்புறதுனால அந்த மாதிரி ஒரு நியாயமான கடைகளில் இதை வாங்கணும். மற்றபடி எப்போதும் வீட்டு உணவுகள் தான் சிறப்புங்கிறத நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லணும். இந்த மாதிரி பரோட்டா வாங்கிட்டு அதில் சால்னாவில் 2 சிக்கன் பீஸு கிடக்குதுன்னு சந்தோஷப்படுற விஷயத்தெல்லாம் விட்டுறணும். எதையும் யாரும் எந்த நேரத்துலையும் ஃப்ரீயாக கொடுக்க மாட்டாங்க. ஃப்ரீயாக ஏதாவது ஒன்று நடக்குதுன்னா அதுக்கு பின்னாடி வேறு என்னவோ ஒரு விஷயம் இருக்குதுங்கிறத கண்டிப்பாக, அது என்ன விஷயமா இருந்தாலும் சரி, சரி நாங்கள் அன்னதானம் பண்ணுறோங்க என்ன சொன்னாலும் அவன் புண்ணியம் தேடுறதுக்காக தான் செய்கிறானே தவிர ஃப்ரீயாக செய்யலை. இதை மனசில் வச்சுங்க. வாழ்க வளமுடன்.